திட்டம் அமைந்து இருக்கிறது. வாழ்க்கை தேவை பொருட்களை மாத்திரம் பொது உடைமையாக்கிவிட்டால் அது ஒரு பெரிய மாறுதல் ஆகிவிடாது. ஏனெனில் ஒவ்வொருவரும் தினசரி வாழ்க்கையில் உபயோகப்படுத்தும் பல பொருட்களும் எண்ணிறந்த மக்களின் உழைப்பினால் தோற்றுவிக்கப்படுபவை. அதுபோல் ஒவ்வொருவரும் உற்பத்தி செய்யும் பொருட்கள் பலர் வாழ்வில் பயன்படுகிறது. ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் எல்லா பொருட்களும் உலகத்தில் பொது உடைமையாகத்தான் இருக்கின்றன. பொருட்களை பொது உடைமையாக்கும் சட்டபூர்வமான திட்டத்தின் மூலம் தனி மனிதன் பல பொருட்கள் மீது உரிமை பாராட்டி குறுகிய பற்றுதல் கொண்டு நினைவில் ஏற்றுக்கொள்ளும் நிர்வாக பாரம் குறைந்துவிடும். அந்த அளவிலேதான் அதன் நன்மை நின்றுவிடுகிறது. நான் காணும் பொது உடைமை தத்துவம் இவ்வளவோடு நின்று விடுவது அல்ல, அது பூரணமானது. அது ஒவ்வொரு மனிதனும் சமூக பொது உடைமையாக மாறிவிட வேண்டும் என்பதே ஆகும். அதற்கு இன்றுள்ள பல தடைகள் நீங்க வேண்டும். மனிதன் தன் அறிவில் பூரணமாக உள் ஒளி காண வேண்டும். இந்த லட்சிய எல்லையை மனித இடம் அடைய சாரி மனித இனம் அடைய ஏற்ற ஒரே வழிதான் குழந்தைகளை பொது உடைமை ஆக்குவதாகும்.